இப்போ நம்ம ஒரு மொச்சக்கொட்டை புளிக்குழம்பு வச்சுக்கலாம். அதுக்கு நான் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கடுகு உளுந்து, அதுக்கப்புறம் அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு ஒரு பெரிய வெங்காயம் போட்டு நல்லா வதக்கியாச்சு. அதுக்கப்புறம் நல்லா வதக்கணுன்னா தக்காளி 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை எடுத்து போட்டுக்கலாம். இப்போ தக்காளி நல்லா போட்டு வதக்கிட்டேன். அதுக்கப்புறம் வதங்கினோடனே கொஞ்சம் உப்பு போட்டு நம்ம இது பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு தூள் போட்டுக்கலாம், 2 ஸ்பூனு. இது நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு தூள். யாருக்காவது வேணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள் கீழே. தேவையான தண்ணி ஊற்றியாச்சு, மசால் பொடி போட்டுட்டு இப்போ நம்ம மொச்சக்காய் பாருங்கள், நான் தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். ஏற்கனவே எடுத்து வச்சுருந்தேன். தண்ணியில் போட்டு அலசி போட்டுக்கலாம், உப்பு போட்டுக்கலாம். இப்போ உப்பும் போட்டேன். கொஞ்சம் புளி தண்ணி கரைச்சி ஊற்றிக்கலாம், ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் சைஸுக்கு, அவ்வளோதாங்க. நல்லா மூடி போட்டு நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அப்புறம் நம்ம இறக்கிக்கலாம். இப்போ கொஞ்சம் சாம்பார் தூளும் சேர்த்துருக்கேன், காரம் கம்மியாக இருந்துச்சு. அதோட கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும், வாசனையாக இருக்கும். இப்போ இந்த பக்கம் நம்ம மொச்சக்காய் குழம்புக்கு, புளி குழம்புக்கு சைடிஷ் பார்த்திங்கன்னா முட்டை வேக வச்சுருக்கேன். நம்ம வீட்டு மொச்சக்காய் குழம்பு பாருங்கள், சூப்பராக கொதிச்சு வருது. இன்னும் கொஞ்சம் கொதிச்சு வரட்டும், எண்ணெய் பிரிஞ்சு வரும், நல்லாயிருக்கும். நம்ம மசால் பொடி, சாம்பார் தூள், நம்மக்கிட்ட வந்து குழம்பு தூள் வேணுங்கிறவங்க கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி மத்தியானம் நம்ம வீட்டில் சூடான சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இப்போ சூப்பரான மொச்சக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக மொச்சக்காய் குழம்பு நல்லா, இது சப்பாத்திக்கெலாம் சூப்பராக இருக்குங்க. கொஞ்சம் தான் இருந்துச்சு, அதனால் தக்காளி வெங்காயம் போட்டு தேங்காயெலாம் ஊற்றலை. இன்றைக்கி சூப்பரான மொச்சக்காய் குழம்பு நம்ம வீட்டில் ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி நம்ம வீட்டில் மொச்சக்காய் குழம்பு பாருங்கள், சூப்பராக ஆயிடுச்சு. கிரேவி மாதிரியே இருக்குது பாருங்கள். இது அப்படியே கொஞ்சமாக போட்டு ஒரு கரண்டி இப்படியே போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். மொச்சக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் சுட சுட சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு சைடிஷ் பார்த்திங்கன்னா அவிச்ச முட்டை எங்கள் பாப்பா ஒன்று எடுத்துகிட்டு போயிட்டான். பார்த்திங்கன்னா அரிசி வடகம். இது இன்றைக்கி தாங்க, இன்றைக்கி தான் நம்ம வீட்டில் சாப்பாடு, மத்தியானம் சாப்பாடு அவிச்ச முட்டை, அரிசி வடகம், அதுக்கப்புறம் மொச்சக்காய் குழம்பு. இன்றைக்கி சூப்பரான சாப்பாடு. நான் இன்றைக்கி நான்வெஜ் கிடையாதுங்க, வெஜிடேரியன் தான். எங்கள் வீட்டில் பெரும்பாலும் நான்வெஜ்னால் முட்டை தாங்க, யாரும் சாப்பிட மாட்டோம். என்னைக்காவது ஒரு நாளைக்கு தான் சாப்பிடுவோம். இன்றைக்கி நம்ம வீட்டில் சாப்பாடு, சூடான சாப்பாடு மத்தியானம் மொச்சக்காய் தக்காளி வெங்காயம் போட்ட குழம்பு, அதுக்கப்புறம் அவிச்ச முட்டை, அதுக்கப்புறம் அரிசி வடகம். இதாங்க இந்த காம்பினேஷன். யாருக்கெல்லாம் மொச்சக்காய் புளிக்குழம்புக்கு அவிச்ச முட்டைக்கும் சூப்பராக இருக்கும். வடகம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த காம்பினேஷன் யாருக்கு பிடிக்கும்னு சாப்பாடு. நான் மொச்சக்காய் குழம்பு வீடியோ போட்டிருக்கேங்க, பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.